இது மகாராஜாக்கள் நடமான இடம். மண்வெட்டிக்கார பசங்களை எல்லாம் உள்ள விட்டுக்கிட்டு வேடிக்கை பாக்குற நீ.
மம்பட்டி பிடிச்சவங்களுக்கு தான் சொர்க்கத்துல முதல் இடம்.
ஆ, சொர்க்கம் பப்ளிக் பிளேஸ், இது நம்ம சொந்த இடம்.
உழைக்கிறவங்களை அலட்சியப்படுத்தாதீங்க, அவங்க தான் நடமாடும் தெய்வம்.
ஆ, அதனாலதான் தெய்வம் இல்லைன்னு சொல்றான். நீ இந்த மாதிரி பசங்களெல்லாம் தெய்வம் லிஸ்ட்ல சேர்த்தா எவன் ஒத்துக்குவான்?
ஆனந்தா, ஏழைங்களை நெருங்காதே. ஏழை தர்தரம், தொட்டா ஒட்டிக்கிற வியாதி.
அந்த வியாதிக்கு நாம தானே காரணம். உழைப்புக்கு தகுந்த கூலியை கொடுத்தா அவங்களும் வசதியோட இருப்பாங்க.
தப்பு. உழைக்கிறவங்க உயிரோட இருக்கிற அளவுக்கு தான் பணம் கொடுக்கணும். ஓவரா கொடுத்தா உருப்பட மாட்டானுங்க. வீட்டையும் கட்டி கொடுத்து விழாவும் நடத்தினா அவன் வேலையா செய்வான்? செய்ய மாட்டான். எல்லாம் தலைவன் ஆகணும்னு பாடுபடுவான். அப்புறம் நம்மளே ஒழிக்கணும்னு சொல்லுவான்.
<laughs> அதனால என்ன, நாமே ஏற்படுத்தி ஓட்டுனா போச்சு.
கெட்டுட்டேன், சுத்தமா கெட்டுப்புட்டேன். எவனோ கூட்டத்துல பேசியிருக்கிறான், அதை கொண்டாந்து என்கிட்ட பேசுறேன்.
பேசினவன் செஞ்சதில்ல, செய்ய போறதில்ல, ஞாபகம் வச்சுக்கோ.
சித்தப்பா, நீங்க உருவத்துல மட்டும் இல்ல, உள்ளத்திலேயும் ஓல்டு மாடல்.
அத சொல்லுங்க.
Old is gold.